என்ன திட்டுவாங்கண்ணே, நான் அங்கதான் பேசுவாங்கன்னு சொல்லியிருக்கேன், ப்ளீஸ்ண்ணே.
ஹலோ, வணக்கம். முதல்ல எங்கள் டைரக்டர் நெல்சன் ஐயாக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்வீட் ஹார்ட் இந்த படம் வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு, ரியோ சிவா, சிவா எங்க கிளி, அவரால் தான் இந்த படம் பண்ணுறேன். என் தலைவன் யுவன் சார் ப்ரொடியூஸ் பண்ணி இந்த படத்தில் நடிக்கிறேன். அது பெரிய பிளெஸிங் சார். ஒவ்வொருத்தருக்கும் தோணும் ஸ்வீட் ஹார்ட், நம்ம பொண்டாட்டிக்கு லவ் you சொல்கிறோமோ இல்லையோ, ஹாய் ஸ்வீட் ஹார்ட்னு சொல்லாமல் லைஃப்பை கடக்க முடியாது. இல்லை ரியோ, நீ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் நிறைய. ஓ, நமக்கு தெரியும்ல, அந்த கவுண்டர் பண்ணி என்னெல்லாம் சொல்லுவாங்களே, என்னை பார்த்து ஏன்டா அந்த கேள்வி கேட்டேன், அந்த மாதிரி உனக்கு ஏன்ப்பா என்ன இந்த மாதிரி தோணுச்சு? ஒரு கேரக்டர் கொடுத்தாரு, சூப்பர் கேரக்டர். அதில் சஸ்பென்ஸாக இருக்குமா இல்லை ஓப்பன் பண்ணிட்டேன்ல என்னன்னு சொல்ல. சரி சரி சரி, அது எப்படிதான் தோணுச்சு தெரியல. நல்ல கேரக்டர் தான், சின்ன ரொம்ப thank you. நமக்கு இந்த ஹார்ட் ஒர்க் எப்பவுமே ஃபெயிலியர் ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு எப்பவுமே உதாரணம் ரியோ தான். என்ன நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, ஃபெயிலியர் ஆகாது, கண்டிப்பாக மொத்தம் ஃபெயிலியர் ஆகாது. போன படமும் ஹிட்டு, இதுவும் ஹிட் ஆகும், அடுத்த படமும் ஹிட் ஆகும். உன் பார்த்து ரொம்ப பெருசாக தான் போகும். என்ன லைஃப்பில் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணோன்னா இளையராஜா பாட்டு, ஏஆர் ரஹ்மான் பாட்டு தான் போட்டு ப்ரப்போஸ் பண்ணுவோம். நான்லாம் என் தலைவன் பாட்டு போட்டு தான் ப்ரப்போஸ் பண்ணேன். எப்போ பார்த்தாலும் அவர் பாட்டு தான், அந்த காலத்துலேருந்து இப்போ வரையும். Sir thank you sir, super music sir. இதுலேயும் பயங்கரமாக இருக்கு. உங்களை பார்த்தா தான் நர்வஸ் ஆகிறேன், இல்லைன்னா ஜாலியாக இருப்பேன். Thank you. வேற என்ன பிளாக் ஷிப் என்ன சின்ன விஷயமா தோணி இன்னைக்கு பிளாக் ஷிப் டிவி சன் டிவியை பீட் பண்ற போல இருக்கு நீ.
அண்ணே, என்னை கண்டென்ட் ஆக்காதீங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. அண்ணே, எங்களுக்கு ஒரு ஆசைண்ணே.
இல்ல இல்ல,
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சாரோட பாட்டை போட்டு தான் வந்து அன்னைக்கு ப்ரப்போசல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி, இந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்க சொன்னீங்க ஸ்வீட் ஹார்ட்னு கூப்பிடாம இருக்கவே முடியாது அப்படின்னு, அவங்களுக்கு ஒரு கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டு லவ் you sweet heart, என் முன்னாடி யார் இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி.
ஆமா நல்லா தானே போயிட்டு இருக்கு, எதுக்கு இப்ப அவங்களை கூப்பிட்டு? நான் இப்ப வீட்டுக்கு போகணும். பொன்ராம் சார்.
உண்மையை சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க, இங்க வரேன்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, பயம் இல்லை, அதெல்லாம் பயம் இல்லை.
ஓகே, அப்புறம் என்ன பேசலாம்.
இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. அப்புறம் அருணாச்சலம் லவ் டுடே லவ்வர், இன்னைக்கு ட்ரெண்டிங் காமெடியன், இன்னைக்கு என்ன சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துலையும் நல்லா பண்ணியிருக்கீங்க. Thank you very much. வேற ஏதாவது சொல்லணுமா? போதும். Thank you.
அவ்வளோதான். தேங்க்யூண்ணே, லவ் you, love you.
ஸோ அடுத்ததா இந்த படத்தில் ஒர்க் பண்ணி
தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கோம். இந்த முறை ஒர்க் பண்ணிட்டேன். ஸோ சாரோட கம்போசிங் போகும்போது தான் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நர்வஸ் இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு. எப்படி அவர் சாங் வாங்குறது, எப்படி அப்ரோச் பண்ணுறது எனக்கு தெரியல. ஆனால் ஒரு 10 நிமிஷம் சார்ட்ட பேசினேன், அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்தார் உண்மையிலே சார். அவர் சொன்னார், நீங்கள் தான் உண்மையிலேயே ஸ்வீட் ஹார்ட். அண்ட் ரியோ சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு பிஎன்சி படம் பண்ணிவிடுங்க கண்டிப்பாக. பிஎன்சி வந்து பெரிய பவர்ஃபுல்லான ஒரு மீடியம், அதில் பண்ணுங்க. நீங்கள் பெருசாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ரொம்ப பெருசாக வந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்கு. மிகப்பெரிய ஒரு ஹீரோவா நீங்க வர்றதுக்கு நிறைய நான் இறைவன் வந்து கொடுப்பான். வாழ்த்துக்கள். தென் ஹீரோயின் வந்து சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றீங்க. அந்த லவ் இன்டிமேஷன்லாம் செம்மையா இருக்கு. உங்க ரெண்டு பேரும் ரொம்ப காம்போ சூப்பரா இருக்குங்க. இந்த படம் கண்டிப்பா யூத் மத்தியில ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். இன்னைக்கு கரண்ட்ல இருக்கு எல்லாமே கண்டென்ட்லாம், ட்ரெய்லர்ஸ்லாம், அதே சாங்ஸ், கிசாஸ் நான் 4-5 முறை பார்த்தேன் சார். எனக்கு அது பிடிக்கும், உங்களுக்கு தெரியாது. ஸோ செம சாங். இல்ல இல்ல, அது என்ன மேட்டர்னா, நான் கம்போஸ் பண்ணும்போது இதை பத்தி பேசியிருக்கிறேன், நம்ம கதையில கொஞ்சம் வரும், அதனால சொன்னேன், வேற எதுவும் இல்லை. அது ஒரு புள்ளி ஸ்டாப் வச்சிடலாம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த சாங், கிசா சாங் அண்ட் கதவை திரை, அதோட ரொம்ப சூப்பர். மதன் கார்த்தியோட லிரிக்ஸ்ல சூப்பரா இருந்துச்சு. ஸோ இந்த படம் மார்ச் 14 வந்து கண்டிப்பா ஷூர் கிட்டுங்க. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த டீமுக்கு வந்து ஸ்பெஷலாக டைரக்டர் சூப்பரா பண்ணிங்க பிரதர், சூப்பர். இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. மெயினா யுவன் சார் வந்து ஒரு நியூ டேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப நன்றி சார். ஏன்னா ஒரு புது டேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவர் நம்பிக்கை வேணும், கான்ஃபிடன்ட் வேணும். அதுவும் அந்த கேட்டகரி ஃபிலிம் பண்றீங்க, வாழ்த்துக்கள் சார். இந்த படத்தோட அத்தனை பேருக்கு technician, cameraman and editor and அனைவருக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையிறதுக்கு வாழ்த்துக்கள். Thank you sir.
நன்றி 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 சார். அப்பா.
பர்சன். நான் ஒரு 4 வருஷம் முன்னாடி தான் ஒரு இன்டர்வியூவில் பார்க்குறேன், பேசணும். எனக்கு அப்போவே தெரிஞ்சிருச்சு இவரோட ட்ராவல் பண்ணலான்னு. அந்த நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா ஃபுல் படமும் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தார். இவர் மாதிரி ஒருத்தர் கூட இருந்தாருன்னா நம்ம எங்கே வேணாலும் போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மனிதர் இவர். அதுக்கப்புறம் படம் முடிஞ்சது, ஸ்கிரிப்ட் சொன்னாரு. ஒரு நாள் கார்ல போறப்ப அப்படியே ஸ்கிரிப்ட் சொல்லுங்கன்னு சும்மா பேசிட்டு இருக்கிறப்ப சிரிச்சேன் சிரிச்சான் சிரிச்சான் சிரிச்சோம். ஒரு 3 பேர் கேட்டிருந்தோம், அவ்வளோ சிரிச்சோம். சுனத் இம்மீடியட்டா இதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசி, சுனத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்போ ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டியா ஏதாவது ஒன்று இருக்கு அப்படின்னா, என்ன சுனத் பண்ணிட முடியுமானா பண்ணலாம் ப்ரோ, வாங்க பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருப்பாரு. அதுக்கப்புறம் ஒன்ஸ் படம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இருக்கிற டீம், இவர் ஹேண்டில் பண்ண விதங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. சுனித், இன்னும் பெரிய பெரிய இடங்கள் நீங்க கண்டிப்பா போவீங்க சுனித். நீங்க ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற ரெஸ்பெக்ட்ல இருந்து உங்களோட சென்ஸ்ல இருந்து எல்லாமே ஒரு பெரிய இடத்த உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா இந்த படமும் பயங்கரமா வரும். அதுவும் இப்படி ஒரு பாசிட்டிவான ஒருத்தர் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான டீம் கிடைச்சது சார். யுவன் சாருக்கு நான் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு டீம் அமைஞ்சதுனாலதான் இப்படி ஒரு இடத்துல வந்து நிக்குது. அண்ட் என்னோட ஃபர்ஸ்ட் ஹீரோ ரியோ டாக்ஸா கேள்விப்பட்டுட்டு இருக்கேன். ஸ்வீட் ஹார்ட் சூப்பரா இருக்குங்கிறது எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அங்கங்க படம் பார்த்தவங்க இவங்க எல்லாருமே சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க எப்ப எனக்கு போட்டு காட்ட போறீங்கன்னு நான் வெயிட் பண்ண இவர் தான் கேட்கணுமா?
அவருக்கே இன்னும் காட்டலையாப்பா?
நீங்களே என்ன பார்க்கலையா? பாத்துருக்கீங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பா பெரிய இதாக இருக்கும். நான் ரொம்ப டைம் எடுத்துக்க விரும்பல. வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you so much, thank you.
என் நெஞ்ச கொள்ளை அடிச்சுட்டா, அடிச்சு என்னையும் இப்போ தொலைச்சிட்டா, சிரிச்சு என் சிரிப்பெல்லாம் திருடிட்டா, கனவாக கலைஞ்சாளே. நெருங்கி என் உள்ளங்கைய புடிச்சிட்டா, புடிச்சு என் கைய விட்டு பறந்துட்டா, பறந்து என் காதலத்தை மறந்துட்டா, இப்போ ஏங்கி போனேனே. தனியாக நானும் போனேனே, துணையாக வந்தாளே, கை கோர்த்த கைய தந்தேனே, தாண்டி போனாளே. ஒரு பாதி காதல் தந்தாளே, மறுபாதி ஆனாளே, வழி மாறி இப்போ போனாளே, தவிச்சே போனேனே. ஒருத்தி என் நெஞ்ச கொள்ளை அடிச்சுட்டா, அடிச்சு என்னையும் இப்போ தொலைச்சிட்டா, சிரிச்சு என் சிரிப்பெல்லாம் திருடிட்டா, கனவாக கலைஞ்சாளே. நெருங்கி என் உள்ளங்கைய புடிச்சிட்டா, புடிச்சு என் கைய விட்டு பறந்துட்டா, பறந்து என் காதலத்தை மறந்துட்டா, இப்போ ஏங்கி போனேனே. உன்னை வெறுக்க நினைத்தேனே, என்னை வெறுத்து துடித்தேனே, விழியென உன்னை நினைத்தேனே, கனவாய் கலைந்தாயே. மனக்கதவை அடைத்தேனே, உன்னை மட்டுமே விதைத்தேனே, தொலை தூரம் பறந்தாயே, ஒருங்கி போனேனே. கரை தாண்டி வர நீயே வரம் ஒன்று கொடுத்தாயே, நடுக்கடலில் தொலைந்தேனே, மறைந்தாயே விண்மீனே. கருவறையின் வாசத்தை உந்தன் அறையில் பார்த்தேன், கல்லறையில் இருட்டை நீ காட்டி போனாயே.
ஒருத்தி என் நெஞ்சுக்குள்ள அடிச்சுட்ட, அடிச்சு என்னையும் இப்போ தொலைச்சிட்ட, சிரிச்சு என் சிரிப்பெல்லாம் திருடிட்ட, கனவாக கலைஞ்சாளே.
Super brother.
ஸ்வீட் ஹார்ட் படத்தோட producer and music director Yuvanshankarraja sir, writer and director Svinith, cinematographer Balaji, editor Tamilarasan sir, art director Siva sir, costume designer Sridevi. யாராச்சும் மறந்து போயிட்டீங்களா? கரெக்ட். எல்லாருக்கும் என்னோட வணக்கம். And last but not the least hero Rio. எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நர்வஸாக இருக்கேன், நடுங்குறேன். ஸ்வீட் ஹார்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு. ரொம்ப த்ரில்ட் அண்ட் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இங்கே இருக்கிறதுல. சுழலுக்கு அப்புறம், சுழல் நடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு தமிழில், ஐ மீன் சென்னையிலேருந்து வர லவ் it's so much. நான் ப்ராப்பரான தமிழ் பொண்ணு கிடையாது, ஆனாலும் அந்த லவ் அண்ட் அக்செப்டன்ஸ்க்கு நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். Yeah, I just begin with Sweetheart. Yuvan sir, மலையாளிகளுக்கு நீங்க ரொம்ப ஃபேவரட். இந்த பிரேம்லு படம் பார்த்தா தெரியும், அதுல ஒரு டயலாக் இருக்கு, Yuvan sir is so personal to us.